அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எனது செயலை ஏற்றுக்கொள்வானாக. இதை எனக்கு ஒளி விளக்காக ஆக்குவானாக. மரணத்திற்கு பின் உதவும் கட்டு சாதமாகவும் கேள்வி கேட்கும் நாளில் இதை எனக்கு பரிந்துரையாகவும் ஆக்குவானாக. அல்லாஹ்வே, என் உள்ளத்தில் உண்மையை, நேர்மையை, நீதியை உதிக்கவை. சிந்தனையில் ஏற்படும் சீர்கேடு, நடுநிலை தவறுவது, வார்த்தைகளில் வரம்பு மீறுவது, அநீதியான சொல், பலவீனமான ஆதாரம், தேவையற்ற பேச்சு ஆகியவற்றிலிருந்து என்னை தூரமாக்கிடு. ஆமீன். தன் இறைவனின் கட்டளைக்குக் கீழ்ப்படிந்து நடப்பாள் நல்லறிவுள்ள முஸ்லிம் பெண்மணி ஒரு காலும் இதை மறந்துவிடக்கூடாது. அதாவது, இம்மார்க்கத்தில் தனக்கு அல்லாஹ் பல கட்டளைகளை இட்டுள்ளான். அவற்றை பின்பற்றுவதில் பெண் ஆணை போன்றவளே. இருவருக்கிடையில் எவ்வித பாகுபாடும் இல்லை. எனினும் சில சட்டங்கள் ஆண்களுக்கு மட்டும் குறிப்பானவை, இன்னும் சில சட்டங்கள் பெண்களுக்கு மட்டும் குறிப்பானவை. அவை தவிர மற்ற சட்டங்களில் ஆண் பெண் இருவரும் அல்லாஹ்வின் முன்னிலையில் சமமான பொறுப்புடையவர்களே. அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கையாளரான ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிகின்ற ஆண்களும் பெண்களும், உண்மையே கூறுகின்ற ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விற்கு பயந்து நடக்கின்ற ஆண்களும் பெண்களும், தானம் செய்கின்ற ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கின்ற ஆண்களும் பெண்களும், கற்புள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வுடைய பெயரை அதிகமாக நினைவு கூர்கின்ற ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். சூரா அஹ்சாப் முப்பத்து மூன்று முப்பத்தைந்து. ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை எவர்கள் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இம்மையில் நல்ல வாழ்க்கையாக வாழ்ச்செய்வோம். அன்றி மறுமையிலோ அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகான கூலியையே நிச்சயமாக நாம் அவர்களுக்குக் கொடுப்போம். சூரா அந்நஹல் பதினாறு தொன்னூற்று ஏழு. ஆதலால் அவர்களுடைய இறைவன் அவர்களின் பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டதுடன், உங்களில் ஆண் பெண் இரு பாலரிலும் எவர்கள் நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக நான் அதை வீணாக்கிவிட மாட்டேன். ஏனென்றால் உங்களில் ஆணோ பெண்ணோ ஒருவர் மற்றொருவரில் உள்ளவர்தாம். ஆகவே கூலி கொடுப்பதில் ஆண் பெண் என்ற பாகுபாடில்லை. உங்களில் எவர்கள் தங்கள் ஊரிலிருந்து வெளியேறியும் பிறரால் வெளியேற்றப்பட்டும் என்னுடைய பாதையில் துன்புறுத்தப்பட்டும் போர் செய்து அதில் கொல்லப்பட்டும் இறந்து விடுகின்றனரோ அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நிச்சயமாக நாம் அகற்றிடுவோம். தொடர்ந்து நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவர்க்கச் சோலைகளிலும் நிச்சயமாக நாம் அவர்களை நுழைவிப்போம் என்று கூறுவான். இது அல்லாஹ்வினால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் நன்மையாகும். அல்லாஹ்விடத்தில் இன்னும் இதனை விட மிக்க அழகான வெகுமதியும் இருக்கின்றது. சூரா ஆல் இம்ரான் மூன்று நூற்றி தொன்னூற்றி ஐந்து.
குரானில் அல்லது சுன்னாவில் ஐயுஹன்னாஸ் என்று வருகின்ற அழைப்பில் ஆண்களும் பெண்களும் அடங்குவர். அதற்கு சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ள செய்தி ஒன்றை ஆதாரமாகச் சொல்லலாம். உம்மு சலமா ரழி அல்லாஹ் சொல்வதைக் கேட்போம். மறுமையில் அல்லாஹ் நபி அவர்களுக்குக் கொடுக்கப் போகும் ஹவ்வுல் எனும் நீர் தடாகத்தைப் பற்றி மக்கள் பேச நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் மூலமாக நான் நேரடியாகக் கேட்டதில்லை. இப்படியிருக்க ஒரு நாள் என் அடிமை பெண் எனக்கு தலைவாரிக் கொண்டிருக்க அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் ஐயுஹன்னாஸ் மக்களே என்று அழைப்பதை நான் செவிமடுத்தேன். நான் என் அடிமை பெண்ணிடம் சற்று தள்ளிக்கொள் எனக் கூறி புறப்பட்டேன். அதற்கு அவள், அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் ஆண்களைத்தான் அழைத்தார்கள், பெண்களை அழைக்கவில்லை என்றாள். அதற்கு நான், மக்களில் நானும் ஒருத்திதான் என்று கூறிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய பேச்சைக் கேட்டேன். அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கூறினார்கள், நான் உங்களுக்காக தடாகத்தில் எதிர்பார்த்திருப்பேன். அந்நாளில் உங்களில் ஒருவர் வரும்போது வழிதவறிய ஒட்டகம் விரட்டப்படுவது போல் என்னை விட்டு விரட்டப்படும் நிலை உண்டாக வேண்டாமென உங்களை எச்சரிக்கிறேன். அச்சமயம் இவர் ஏன் இப்படி விரட்டப்படுகிறார் என்று நான் கேட்பேன். அப்போது உமக்கு பின்னர் இவர்கள் புதிதாக உருவாக்கியதை நீர் அறிய மாட்டீர் என்று பதில் கூறப்படும். எனக்கு பின் மாற்றம் செய்தவர்கள் தூரமாகட்டும் தூரமாகட்டும் என்று நானும் கூறிவிடுவேன். அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்று நடப்பதிலும் அவன் விலக்கியவற்றை விட்டு விலகிக் கொள்வதிலும் அல்லாஹ்விற்கு முன் ஆண் பெண் இருவருமே சமமானவர்கள்தாம். ஆகவே முஸ்லிம் பெண் தனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டவற்றை முழுமையாக ஏற்று நடக்க வேண்டும். அல்லாஹ் தடுத்தவற்றை விட்டு தன்னை முற்றிலும் விலக்கிக் கொள்ள வேண்டும். தான் இவ்வுலகத்தில் செய்த அனைத்தையும் பற்றி மறுமையில் தன்னிடம் விசாரிக்கப்படுமென்ற நம்பிக்கை உள்ளத்தில் இருக்க வேண்டும். நன்மையாக இருந்தால் நல்ல கூலியும், தீமையாக இருந்தால் தண்டனையும் நிச்சயம் உண்டு. முஸ்லிம் பெண் அல்லாஹ்வுடைய எல்லைகளுக்குள் நிற்க வேண்டும். அவற்றை தாண்டிவிடக் கூடாது. தடுக்கப்பட்ட செயல்களில் வீழ்ந்துவிடக்கூடாது. எல்லா காலத்திலும் அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளையை பின்பற்றுவதையே தனது குறிக்கோளாகக் கொண்டிருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்துச் செயல்பாடுகளிலும் அல்லாஹ் மற்றும் அவன் தூதருடைய வழிகாட்டலையே பின்பற்ற வேண்டும். முஸ்லிம் பெண்ணின் வரலாற்றில் நடந்த பல நிகழ்ச்சிகள் இதற்குச் சான்றாகும். அந்தச் சீரிய வரலாற்று பெண்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை தங்களின் இலக்காக வைத்திருந்தனர். அதை விட்டு அவர்கள் கடுகளவும் பிசகவில்லை, ஒரு கணமும் அடிசருகவில்லை. இமாம் அஹ்மதுர் ரஹ்மான், இமாம் அபூதாவூதுர் ரஹ்மான் அறிவிக்கின்ற நிகழ்ச்சி ஒன்றை இப்னு கசீர் ரஹ்மான் சூரத்துல் முஜாதிலாவுடைய விரிவுரையின் ஆரம்பத்தில் எழுதியுள்ளார்கள். கவுலா ரழி அல்லாஹ் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டுச் சொல்கிறேன், என் விஷயத்திலும் அவ்ஸ் இப்னு சாமித்தின் விஷயத்திலும் தான் சூரத்துல் முஜாதிலாவின் ஆரம்பப் பகுதியை அல்லாஹ் இறக்கினான். அவ்ஸ் இப்னு சாமித்தின் மனைவியாக நான் இருந்தேன். அவர் வயது முதிர்ந்தவர், அவரது குணமும் சரியில்லை. ஒரு நாள் அவருடன் எனக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர் சிலவற்றை கூற நான் அதற்கு பதில் பேசினேன். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. கோபத்தில், நீ என் மீது என் தாயின் முதுகை போன்று ஆகிவிட்டாய் எனக் கூறினார். பின்னர் வெளியே சென்று சிறிது நேரம் தம் சமூகத்தாருடன் அமர்ந்துவிட்டு என்னிடம் வந்தார். என்னுடன் உறவாட ஆசைப்பட்டார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, என் உயிர் எவன் கைவசமுள்ளதோ அவன் மீது சத்தியமாக, நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை கூறிய பிறகு என்னுடன் சேர முடியாது. அல்லாஹ்வும் அவன் தூதரும் நம்முடைய விஷயத்தில் தீர்ப்பளிக்கும் வரை இதுதான் நிலை என்று கூறினேன். அவர் என் மீது பாய்ந்தார். பலவீனமான முதியவரை ஒரு பெண் எப்படிச் சமாளிப்பாளோ அப்படிச் சமாளித்து அவரை கீழே தள்ளிவிட்டு என் அண்டை வீட்டு பெண் களிடம் வந்தேன். என்னை மறைத்துக் கொள்ள சில ஆடை களை அவர்களிடம் வாங்கிக் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். அவர்களுக்கு முன் அமர்ந்து எனக்கு நடந்ததை விவரித்தேன். என் கணவனின் தீய குணத்தால் எனக்கு ஏற்பட்ட சிரமத்தையும் முறையிட்டேன். உன் தந்தை என் சகோதரர் மகன், அதாவது உன் கணவர், வயதானவர், அவர் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துகொள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அங்கு நான் இருக்கும்போதே அல்லாஹ் என் விஷயத்தில் வஹீ இறக்கினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியின் வருகை முடிந்தவுடன் என்னை அழைத்து, கவுலாவே, அல்லாஹ் உன்னையும் உன் கணவரையும் பற்றி வஹி இறக்கியிருக்கின்றான். பிறகு நபியே, எவள் தன் கணவரைப் பற்றி உங்களிடம் தர்க்கித்து அவரைப் பற்றி அல்லாஹ்விடமும் முறையிட்டாளோ அவளுடைய முறையீட்டை அல்லாஹ் நிச்சயமாகக் கேட்டுக்கொண்டான். அதைப் பற்றி உங்கள் இருவரின் தர்க்க வாதத்தையும் அல்லாஹ் செவியுற்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனும் ஒவ்வொருவரின் செயலையும் உற்று நோக்கியவனாகவும் இருக்கின்றான். உங்களில் எவரேனும் தம் மனைவிகளில் எவளையும் தன்னுடைய தாய் என்று கூறிவிடுவதனால் அவள் அவர்களுடைய உண்மை தாயாகிவிட மாட்டாள். அவர்களை பெற்றெடுத்தவர்கள்தாம் உண்மை தாயாவார்கள். இதற்கு மாறாக எவளையும் எவரும் தாயென்று கூறினால் கூறுகின்ற அவர்கள் நிச்சயமாக தகாததும் பொய்யானதுமான ஒரு வார்த்தையையே கூறுகின்றனர். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் குற்றங்களை பொறுப்பவனுமாக இருக்கின்றான். ஆகவே இத்தகைய குற்றம் செய்தவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பை கோரட்டும். ஆகவே எவரேனும் தங்கள் மனைவிகளை தம் தாய்க்கு ஒப்பிட்டுக் கூறிய பின்னர் அவர்களிடம் திரும்ப சேர்ந்து கொள்ள விரும்பினால் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தொடுவதற்கு முன்னதாகவே இவ்வாறு ஒப்பிட்டுக் கூறிய குற்றத்திற்கு பரிகாரமாக ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இதனை அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை கூறுகின்றான். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிபவனாக இருக்கின்றான்.
விடுதலை செய்யக்கூடிய அடிமையை எவரேனும் பெற்றிருக்காவிட்டால் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தொடுவதற்கு முன்னதாகவே அவன் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்கட்டும். இவ்வாறு நோன்பு நோற்க சக்தி பெறாதவன் அறுபது ஏழைகளுக்கு நடுநிலையான உணவளிக்கட்டும். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்கள் என்பதற்காக இக்கட்டளையை இவ்வாறு இலேசாக்கி வைத்தான். இவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளாகவும். சூரா அல்முஜாதிலா ஐம்பத்தி எட்டு ஒன்று நான்கு ஆகிய வசனங்களை எனக்கு ஓதிக் காண்பித்தார்கள். அவர் ஓர் அடிமையை உரிமை விடட்டும் என்று என்னிடம் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அவரிடம் அடிமை ஏதும் இல்லை என்றேன். அவர் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நோன்பு வைக்கட்டும் என்றார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் வயது முதிர்ந்த கிழவராயிற்றே, அவரால் நோன்பு நோற்க முடியாது என்றேன். அறுபது ஏழைகளுக்கு ஒரு வஸ்கு பேரீச்சம் பழங்களைக் கொண்டு உணவளிக்கட்டும் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அதுவும் அவரிடம் இல்லை என்றேன். நாம் அவருக்கு ஒரு ஃப்ரக் அளவு பேரீச்சம் பழங்களைத் தந்து உதவுகிறோம் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நானும் அவருக்கு ஒரு ஃப்ரக் அளவு பேரீச்சம் பழங்கள் தந்து உதவுகிறேன் என்றேன். நீ நேர்வழி பெற்றாய், அழகிய செயலைச் செய்துவிட்டாய், சென்று அவர் சார்பாக நீ அதை தர்மம் செய்துவிடு, அவருடன் அழகிய முறையில் நடந்து கொள் என்று அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என்னிடம் கூறி அனுப்பினார்கள். நானும் அப்படியே செய்தேன். இதுதான் நடந்த நிகழ்ச்சி. இதில் நாம் பெற வேண்டிய பாடம் என்ன? கணவர் அந்த வார்த்தையை கூறியவுடன் ஒரு சில நேரம் கூட அவருடன் சேர்ந்திருக்க அப்பெண்மணி இசையவில்லை. இவ்வார்த்தை அறியாமை காலத்தில் மணவிலக்கு செய்வதற்குரிய வார்த்தையாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆகவே அல்லாஹ்வின் தூதரிடம் சென்று இஸ்லாமில் அதற்குரிய சட்டத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் எவ்வித உறவும் முடியாது என்று மறுத்துவிட்டார். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய சபைக்குச் செல்வதற்கு, அவர்கள் முன் அமர்வதற்கு தன்னை மறைத்துக் கொள்ள ஆடை ஏதும் இல்லாத நிலை இருந்தும் தனது அண்டை வீட்டுப் பெண்களிடம் ஆடையை இரவல் வாங்கிக் கொண்டு உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய சபைக்கு வருகிறார். ஏன்? தன் விஷயத்தில் அல்லாஹ்வின் சட்டம் என்னவென்று தெரிந்து அதன்படி நடப்பதற்குத்தான். இப்படிப்பட்ட மகத்துவமிக்க பெண்மணியை அக்காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் மதித்தார்கள், போற்றினார்கள். குறிப்பாக உமர் இப்னு அல் கத்தாப் ரழி அல்லாஹ் அவர்களை இங்கு கூறலாம். ஒரு நாள் மஸ்ஜிதுக்கு வெளியில் உமர் அவர்களை கவுலா ரழி அல்லாஹ் சந்தித்தார்கள். உமர் அவர்களுடன் அல் ஜாருதுல் அப்தி என்பவரும் இருந்தார். அமீருல் முஃமினீனாக இருந்த உமர் அவர்கள் அப்பெண்மணிக்கு சலாம் கூறினார்கள். பதில் கூறிய பிறகு அவர் உமர் அவர்களுக்கு கூறியதாவது: உமரே, உம்மை எனக்கு நன்றாகத் தெரியும். உக்காள் கடைத்தெருவில் மக்கள் உம்மை உமைர் என்று செல்லமாக அழைப்பர். கைத்தடியை வைத்துக்கொண்டு நீ ஆடுகளை மேய்ப்பாய். மக்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள். யார் எச்சரிக்கையை பயந்தாரோ அவருக்கு தூரமான செயல்பாடும் சமீபமாக ஆகிவிடும். யார் மரணத்தை பயந்தாரோ அவர்தாம் காலம் தவறிவிடுவதையும் பயந்திருப்பார். இதைக் கேட்ட ஜாருது, ஓ பெண்ணே, அமீருல் முஃமினீனிடம் நீ அதிகம் பேசுகிறாய் என்றார். இல்லை, அவரை பேசவிடு, உனக்குத் தெரியாதா? இவர்தாம் கவுலா. ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் இவரின் பேச்சைக் கேட்டிருக்கின்றான். ஆகவே உமரும் கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று உமர் ரழி அல்லாஹ் கூறினார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மான் தமது தஃப்சீரில் எழுதுகிறார்கள், உமர் ரழி அல்லாஹ் அப்பெண்ணுக்கு அளித்த முக்கியத்துவத்தையும் கண்ணியத்தையும் பார்த்த ஒருவர், நீங்கள் இப்பெண்ணுக்கு இந்த அளவு மரியாதை செய்கிறீர்களே, குறைஷி பெரியவர்களை இந்த மூதாட்டிக்காக ஒதுக்கி வைத்து விடுகிறீர்களே என்று கேட்டார். அதற்கு உமர் ரழி அல்லாஹ் கூறினார்கள், இப்பெண்மணியின் பேச்சை ஏழு வானங்களுக்கு மேலிருக்கின்ற அல்லாஹ் கேட்டிருக்கின்றான். இவர் இரவு முழுக்க என்னிடம் தமது தேவைக்காக பேசிக் கொண்டிருந்தால் நான் அவருடனேயே இருந்திருப்பேன். தொழுகை நேரம் வந்தால் அதற்காக மட்டும் சென்றுவிட்டு மீண்டும் அவரிடம் வந்துவிடுவேன். அவரின் தேவை முடியும் வரை அவரை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இவ்வாறு உமர் ரழி அல்லாஹ் கூறினார்கள். நேர்வழி பெற்ற நல்லறிவுள்ள முஸ்லிம் பெண் அல்லாஹ்வின் இக்கூற்றை எப்போதும் கருத்தில் கொண்டிருப்பாள். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் யாதொரு விஷயத்தைப் பற்றி கட்டளையிட்ட பின்னர் அவ்விஷயத்தில் அதனை விட்டு வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு நம்பிக்கையாளரான எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமையில்லை. இவ்விஷயத்தில் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவரேனும் மாறு செய்தால் நிச்சயமாக அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கின்றார்கள். சூரா அல்-அஹ்ஸாப் முப்பத்து மூன்று முப்பத்து ஆறு. அல்லாஹ்விற்கும் அவனது தூதருக்கும் பணிய வேண்டும், கட்டுப்பட வேண்டும். இந்த தன்மை மனத்தின் ஆசையை பார்க்கிலும் மேலோங்கி இருக்க வேண்டும்.